அன்னைக்கு ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருந்தப்ப மந்தி சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த nahdi mandi வரைக்கும் போயிருந்தேன். அங்க போய் பார்த்தா கூட்டம் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். இந்த தியேட்டர்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்து நிப்பாங்களே அந்த மாதிரி கூட்டம். எல்லாமே எதுக்கு இங்க கிடைக்கிற அந்த மந்திக்காக தான். நானும் போயிட்டு என் பேரை கொடுத்துட்டு வந்துட்டேன். முக்கால் மணி நேரம் அவன் Wait பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. முக்கால் மணி நேரத்துல நான் வீட்டுக்கே போயிருவேன். இருந்தாலும் நீங்க மந்தி சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரீயா லைம் டீ மாதிரி வச்சிருப்பாங்க. அதை கொஞ்சம் குடிச்சிட்டு சேரை ஒண்ணு பிடிச்சி உட்காந்துட்டேன். சேர் கிடைக்கிறதே அக்கப்புறம் இருக்கு. லைட்டா இருந்துச்சு கூட சேரை தூக்கிட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, அவங்களாம் எவ்வளவு நேரம் Wait பண்ணிருப்பாங்கன்னு தெரியலையே. நம்ம கேமராமேன் வேற நான் வீட்டுக்கு கிளம்புறேன், போறவல தன்னோலிகள்ல சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றான். ஏய் இருடா நல்லா இருக்கும் உட்காருங்க. நல்லா தூக்கம் வேற வருது. அப்பப்ப பேர் கூப்பிடுறாங்க, நம்ம பேர் கூப்பிடுற மாதிரியே இருக்கு. ஆனா பார்த்தா வேற ஆளு பேரு. ஆனா அப்படி இப்படின்னு அவங்க சொன்ன மாதிரி முக்கால் மணி நேரம்னா முக்கால் மணி நேரம் ஆயிருது. அதுக்கப்புறமா நம்மளை கூப்பிட்டாங்க. ஒரு வழியா நான் தான் ஆரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ள போயாச்சு. பசினா பசி, அப்படி ஒரு பசியை உள்ள போயிட்டு இந்த ஷவாயா சிக்கன் மந்தி இருக்கும், அதை எடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி இந்த கடையில் சாப்பிட்டு இருக்கேன். ஏன் ஷவாயா சொன்னா அங்க பாருங்களேன், அந்த சிக்கனுக்கு மேல அப்படியே மசாலா போட்டு கொடுத்துருக்காங்களே, அந்த மசாலாவே சும்மா சுல்லுன்னு சூப்பரா இருக்கும். அந்த ரைஸை பாருங்க, எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா. அடடடடடா, சும்மா ரைஸே கும்முன்னு இருக்கே. சரி சிக்கன் அந்த மசாலாவோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா. இப்ப சிக்கனை கொஞ்சம் பிச்சு இந்த மசாலா ஷவாயில வர்ற மசாலா இருக்குல்ல, இது நான் கொஞ்சம் எப்போதுமே எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிப்பேன். அந்த மசாலாவை சிக்கன் மேல வச்சு அதை ரைஸ் கூட பெரட்டி எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன். முக்கால் மணி நேரம்னா முக்கால் மணி நேரம், மூணு மணி நேரம் கூட Wait பண்ணலாங்கிற மாதிரி இருக்கும். இதோட டேஸ்ட் அவ்வளவு எதமா இருக்கும். இங்க பாருங்க, வீட்டுக்கு போலாம் போலாம்னு எவ்வளவு அவசரப்பட்டேன். இப்ப பாத்தீங்களா சூப்பரா இருக்குன்னு சாப்பிடுறான். இது ஒரு கேரளா கடை. எல்லா கேரளா கடையிலயும் பிங்க் கலர்ல ஒரு சுடு தண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஹெவியா சாப்பிட்டுட்டு அந்த சுடு தண்ணியை குடிச்சா அவ்வளவு எதமா இருக்கும். இந்த பிங்க் கலர் வாட்டருக்கு தனி ஹிஸ்டரியே இருக்கு. கேரளால காலங்காலமா இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. சுடு தண்ணியில பதிமுகம் அப்படிங்கிற மரத்தோட பட்டையை எடுத்து போட்டு கொதிக்க வைப்பாங்க. இந்த மரப்பட்டையில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதாகவும் டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றதாகவும் சொல்றாங்க. நம்ம ஊர்லயும் எல்லா ஹோட்டலுக்கு இது கொண்டு வந்தா நல்லா தான் இருக்கும். சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போமா. இந்த கடையோட ஹைலைட் என்ன தெரியுமா? அவங்க ஒரு தட்டு ஃபுல்லா மந்தி எடுத்துட்டு வந்து வச்சாங்களே, அதை காலி பண்ணிட்டு திருப்பி எம்டி தட்டை கொடுத்தா எத்தனை வாட்டி வேணாலும் ரீஃபில் பண்ணி வைப்பாங்க. அது ஃப்ரீ தான். நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு நானூத்தி அறுபது ரூபாய் பில்லு வந்துச்சு. அன்லிமிட்டட் ரைஸுக்கு இது செம ஒர்த்தான பிரைஸ் தான். என்ன ஒண்ணு கூட்டம் மட்டும் அதிகமா இருக்கு. நீங்க இந்த கூட்டத்துல Wait பண்ணி மந்தி வாங்கி சாப்பிடுவீங்களா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க.